நம்ம RTIயில் ஒரு கேள்வி கேட்குறோம், ஒரு மனு தாக்கல் செய்து ஒரு கேள்வி கேட்குறோம். அதுக்கு அவங்க எப்படி பதில் சொல்லுவாங்க? நம்மக்கிட்டேருந்து அந்த மனு கிடைச்ச உடனே சென்ட்ரல் பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் அல்லது ஸ்டேட் பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் நமக்கு வந்து அதுக்குரிய பதிலை சொல்லுவாங்க. 30 நாட்களுக்குள்ளே அவங்க வந்து அதற்குரிய பதிலை சொல்லணும். அந்த மனுவை வந்து அவங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான அதிகாரமும் உண்டு. ஆனால் எந்த காரணத்துக்காக அந்த மனுவை ரிஜெக்ட் பண்ணாங்கங்கிறதையும் அவங்க வந்து கண்டிப்பாக அந்த பதிலில் வந்து அவங்க சொல்லணும். நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம், அந்த இன்ஃபர்மேஷன் ஒருத்தருடைய உயிரை காப்பாற்றுறதுக்கோ இல்லை அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் வேணுங்கிறதுனால இருந்ததுன்னா 30 நாள்லாம் டைம் வெயிட் பண்ண மாட்டாங்க, 48 ஹவர்ஸ்க்குள்ளே சொல்லிடுவாங்க. அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணும்போது ரீசன் ஃபார் ரிஜெக்ஷன் சொல்லிடுவாங்க. அடுத்த அப்பீல் எத்தனை நாளைக்குள்ளேன்னு சொல்லிடுவாங்க. இந்த அப்பீலை எங்கே நம்ம வந்து அப்பீலுக்கு போகணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனையும் அவங்க வந்து தெளிவாக அந்த பதிலில் சொல்லியிருப்பாங்க. அதாவது அந்த பர்டிகுலர்ஸ் ஆஃப் அப்பீலட் அத்தாரிட்டி, அது யார், எங்கே நீங்கள் அப்பீல் பண்ணணுங்கிறதையும் அவங்க வந்து தெளிவாக அந்த பதிலில் சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே 30 நாட்களுக்குள்ளே நமக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். அந்த மாதிரி 30 நாட்களுக்குள்ளே நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நம்ம திரும்பவும் ஒரு ரிமைண்டர் அனுப்பி, நான் இந்த மாதிரி இந்த தேதியில் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்டிருந்தேன், அதுக்கு இன்னும் பதில் வரலை அப்படின்னு நம்ம தாராளமாக கேட்க முடியும். Dear law students and budding advocates, உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா தாராளமாக என்னை வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேளுங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். Thank you.